Hi hello everyone, fact to fact சேனலுக்கு உங்களை அன்போடு வர வைக்கிறேன். இன்றைக்கி ஒருத்தரை பற்றி மிக முக்கியமான ஒரு ஒருத்தரை பற்றி நம்ம பேச போகிறோம். உத்தம் சிங். யார் இந்த உத்தம் சிங்? உத்தம் சிங்கை பற்றி எத்தனை பேர்த்து இன்னைக்கு தெரியும் தெரியலை. அவரை பற்றி இன்றைக்கி பேசக்கூடிய சில விஷயங்களை வந்து நம்ம நிறையா பேச வேண்டியது இருக்குது. நம்ம ஏற்கனவே வரலாற்றில் நடந்த சில விஷயங்களை வந்து உங்களுக்கு நினைவு கூற விரும்புகிறேன். பிரிட்டிஷ் காலகட்டத்தில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை ஒரு நடந்துச்சு இல்லைங்களா? அதுக்கு பழிக்கு பழி தீர்த்த வீரன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த வீரன் தான் உத்தம் சிங். அவருடைய பிறந்த நாள் வந்து இருபத்தி ஆறாம் தேதி டிசம்பரில் தான் அவருடைய பிறந்த தினம் அப்படின்றத உங்க முன்னாடி நான் பகிர்வு பண்ணுறேன். இருபதாம் நூற்றாண்டு ஆரம்பத்தில் இந்திய விடுதலை வரலாற்றில் ஒரு புரட்டி போட்ட ஒரு நிகழ்வுன்னு தான் நம்ம அதை சொல்லணும். அதனால் ஒரு உருவான ஒரு நாயகன் குறித்து ஒரு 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 ப ஒரு எட்டு நிமிடங்கள் ஒரு ஆறு நிமிடங்கள் பேச போகிறேன். அவரை பற்றி முக்கியமான ஒரு விஷயம், ஆங்கிலேயெல்லாம் ஆண்டிருக்கலாம் என்பவர்கள்லாம் ஜாலியன் வாலாபாக் சம்பவத்தை அதை தொடர்ந்து நடந்த நிகழ்வுகளையும் கட்டாயம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து நான் பேச்சுவாக்கில் இருக்கு, ஆங்கிலேயெல்லாம் ஆண்டிருக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் அதுக்கான அர்த்தம் தான் இது. ஆங்கிலேய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல ரவுலட் சட்டத்தை கொண்டு வந்தது அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். விசாரணையே இல்லாமல், அது ரவுலட் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, விசாரணையே இல்லாமல் காரணமே இல்லாமல் இந்தியர்களை கைது செய்ய முடியும். ஏன்னா ஒரு கொடிய நடைமுறையை வந்து ஆங்கிலேயர்கள் அறிவிச்சாங்க. அது பஞ்சாப்ல ஒரு முக்கியமான தலைவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டார்கள் அந்த ரவுலட் சட்டத்து மூலமாக. அந்த ரவுலட் சட்டத்தை பயன்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு பேரை வந்து கைது செய்யப்பட்டாங்க. அதில் நூற்றி ஏழு பேர் வரைக்கும் தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. அதாவது எந்த ஒரு அறிவிப்பும் கிடையாது, எந்த ஒரு காரணமும் கிடையாது, இது வேணால் பண்ணிக்கலாம். அதான் அந்த ரவுலட் சட்டம். ஒரு இரநூத்தி அறுபத்தி நாலு பேருக்கு ஆயுள் தண்டனும் வழங்கப்பட்டது. அதில் கூடவே ஆங்கிலேயர் தெருவில் வந்து போறாரு வராரு அப்படின்னா அங்கே அவருக்கு வந்து தலை குனிஞ்சு நம்ம வணக்கம் செலுத்தணும். அவர் வந்தால் ஐயா சாமி வணக்கம் சாமி அப்படின்னு வணக்கம் சொல்லணும். அதே மாதிரி அவர் போகிறாரு, அந்த வழியில் நம்ம போகிறோம் அப்படின்னா தவழ்ந்து தான் செல்ல வேணும். அந்த மாதிரிலாம் கட்டாயம் இருந்துச்சு. இப்படி தவறுனா தண்டனைகள் வந்து அவங்களுக்கு விதிக்கப்படும். காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா, காந்தியடிகள் வந்து அமிர்தசரஸ் நகருக்குள் நுழைய தடை வேற அவங்களுக்கு விதிக்கப்பட்டிருந்துச்சு.
நாய் நாலு நாய் நாய் ஒரு நாய்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சத்யபால் கிச்லு எனும் இரு தலைவர்கள் வந்து நாடு கடத்தவும் உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டு இருந்தது. அதை எதிர்த்து ஜாலியன் வாலாபாக்கில் தான் அந்த கூட்டமே வந்து நடந்துச்சு. ஸோ அன்றைக்கு சீக்கியர்களோட பண்டிகையான பைசாக்கி திருநாள், அதற்காக எண்ணற்ற அதுக்காகவும் எண்ணற்ற மக்கள் கூடியிருந்தார்கள். அதுதான் அதுக்கான ரீசன்ஸ். அப்போ வந்து சீக்கியர்களோட பண்டிகையான பைசாக்கி திருநாள்னு சொல்லுவாங்க. அதற்காகவும் எண்ணற்ற மக்கள் கூடியிருந்தாங்க. பஞ்சாப்ல நிலைமை கொதிநிலையில் இருக்கிறத இருக்கிறது அப்படின்றத வந்து புரட்சி வர வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத அம்மாகாணத்தின் காவல்துறை அதிகாரி யாரு இருக்காருன்னா ரெஜினல்ட் ஓ டயர் என்பவர் முடிவு செய்கிறார் அந்த விஷயத்த. ஸோ அங்கே வந்து நிலவரம் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. இந்தியர்கள் வந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய காரணத்தில் இருக்காங்க.
பார்க்கில் இருபதாயிரம் மக்கள் கூடியிருந்தாங்க. தொண்ணூற்று பேர் தொண்ணூறு பேர் கொண்ட படைகளோடு வாகனங்களில் மெஷின் கன்களை எடுத்து கொண்டு வந்தது அவனோட படை. அவரோட படை ஓ டயலரோட படை. வெளியேற வழியே இருந்த ஒரே குறுகலான பாதையும் கூட அடைத்து கொண்டார்கள். ஒரே ஒரு பாதை இருந்துச்சு, அந்த பாதையுமே அவங்க வந்து பூட்டிட்டாங்க. எந்த ஒரு எச்சரிக்கையுமே கொடுக்கல, எந்த ஒரு அறிவிப்புமே இல்லை. இந்தியர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெஜினால்ட் டயரு ஓ டயரு உத்தரவு தர ஐம்பது பேர் கொண்ட ஒரு படை வந்து அப்பாவி மக்களை நோக்கி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரவுண்டுகளை சுட்டது. மக்கள் செத்து அப்படியே கீழே விழுகிறாங்க. பல பேர் கிணற்றில் வந்து இறந்து போனாங்க. நெரிசல பல பேர் இறந்து போறாங்க. அதிகாரப்பூர்வமாக மதிப்பீடு என்ன சொல்லப்படுதுன்னா, இறப்பு மட்டும் முப்பத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் சொல்லப்படுது. ஆயிரத்தி இருநூறு பேர் காயம் காயமடைஞ்சிருக்காங்க. ஆங்கில மருத்துவரே அதனோட எண்ணிக்கை ஆயிரத்துக்கு மேல இருக்குன்னு சொல்லப்படுது. அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ்கார அரசாங்கமே அரசியல் ஆங்கிலேயர்களே சொல்றாங்க. மாகாண ஆளுநர் மைக்கேல் டயர், ரெஜினால்டு டயர் செய்ததை சரி என்றும் அதை ஆதரிச்சிருக்காரு. மாகாண ஆளுநர் மைக்கேல் டயர்னு சொல்லி ஒரு அதை வந்து ஆதரிச்சிருக்காரு. நான் அதை அங்கீகரிக்கிறேன்ற மாதிரி சொல்றாரு. ஹண்டர் கமிஷன் இந்த நிகழ்வை வந்து விசாரிக்க ஒரு குழு அமைக்கப்பட்டது. ஹண்டர் கமிஷன் சொல்லி ஹண்டர் கமிஷன் முடிவு செய்து முடிவு செய்து கொண்டுதான் இந்த விஷயத்தை நாங்கள் செஞ்சோம். மிஷின் கன்களை வைத்திருந்து வாகனங்கள் உள்ளே வர அளவுக்கு இடம் இல்லை. இல்லைன்னா இன்னும் இதை விட பல பல பேரை கொண்டு வச்சிருப்போம், கொண்டு குவிச்சிருப்போம். மேலும் இதுல வந்து எந்த ஒரு வருத்தமும் எங்களுக்கு கிடையாது. அவர்களை நாங்கள் எச்சரிந்திருக்கலாம். ஆனா இப்படி எச்சரித்திருந்தோம் அப்படின்னா அவங்க வந்து எங்களை வந்து சிரிப்பாங்க. அது மட்டும் இல்லாம மருத்துவமனைக்கு கொண்டு போகக்கூடிய எண்ணங்கள்லாம் எங்களுக்கு கிடையாது. சுட்டுட்டே இருப்போம், சுடுவோம் சுடுவோம், இந்தியர்களை இந்திய மண்ணிலே சுடுவோம். ஆஹ் குண்டுகளை வந்து கொஞ்சம் தீர்ந்ததுனாலேயே எங்களுக்கு சுடுற கண்ணுல இருந்து குண்டுகள் தீர்ந்ததுனாலேயே நாங்கள் கொன்ன கொன்ன விழுக்காடு என்பது கம்மி. அது ரொம்ப வருத்தமா இருக்கு. எங்களுக்கு இன்னும் அதிகமான கொல்லணும்னு தான் நாங்கள் முடிவுல இருந்தோம். ஆனா ஒரு ஒரு நெருக்கடியின் காரணமாக வெறுமனே பதவியை மட்டும் விட்டும் ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்துச்சு. இந்தியா மக்கள் வந்து புரட்சி எழ ஆரம்பிச்சிருச்சு. பிரிட்டிஷ் எதிர்த்து ஒரு நெருக்கடி உருவாகவும் அந்த அந்த இராணுவ வீரர் பிரிட்டிஷ் இராணுவ வீரர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு, ஆஹ் நீக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அவருக்கு பல லட்சம் வந்து ஆங்கிலேயர் நிதி திரட்டி கொடுத்துருக்காங்க. மார்னிங் போஸ்ட் பத்திரிகையில இருபத்தாறாயிரம் பவுண்டுகளை திரட்டி அந்த கொலை பாதகத்துக்கு வந்து கொண்டாடவும் செஞ்சிருக்காங்க. இங்கிலாந்து நாடாளுமன்றம் அச்செயலை வந்து ஆதரித்து தீர்மானமும் சொல்லப்பட்டுச்சு. இந்தியாவில் நடந்த பிரிட்டிஷ்கார பண்ண விஷயத்துக்கு இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் பெரும் பெருமையாகவும் பேசப்பட்டுச்சு. இந்த படுகொலையை நேரில் பார்த்த இங்கே தான் ஒரு நாயகன் வந்து உருவாகிறார். யார் அப்படின்னா உத்தம் சிங். இரு அதிகாரிகளையும் ஒரு கொல்றதுக்காக ஒரு உறுதியை வந்து எடுத்துக்கிறார். நேரடியாக இங்கிலாந்துக்கு போகலாம், கென்யாவுக்கு போறாரு, ஆஸ்திரியா போறாரு, அமெரிக்கா போறாரு, ஜெர்மனி என பல நாடுகளுக்கு பயணம் செஞ்சு அப்புறம் இங்கிலாந்துக்கு போய் கொல்றதுக்காக இங்கிலாந்து போறார். பசி அவரை வாட்டி இரு இரு இருபது ஆண்டு காலமா அவருக்கு அந்த வெறியை வந்து அடக்கிட்டு பசியும் ஒரு சைடு இருக்கு, கஷ்டமா அவருக்கு இருக்கு. இப்போ ரெஜினால்டு டயரை வந்து ஏற்கனவே இறந்து போக இயற்கை இயற்கையாகவே அவர் இறந்துட்டாப்புல. அவர் தான் மெயின் அங்கே, அவர் இறந்துட்டாப்புல. ஆனால் அவங்க கூட இருந்தக்கூடிய அந்த படைகள் இருக்கக்கூடிய அந்த தளபதிகள்லாம் இன்னும் இருந்தாங்க, அந்த பிரிட்டிஷ்கார அவங்களும் உயிரோட இருந்தாங்க. அவங்க தான் ஹாக்ஸ்டன், ஹாலிகுல் மைக்கேல் டயர் மற்றும் ஜெட்லாண்ட் எனும் இந்திய விவகாரங்களுக்கு பொறுப்பான இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பொறுப்பான அமைச்சர் ஆகியோரெல்லாம் வந்தது குறிப்பார்த்து அவர் ஆறு முறை வந்து அவங்க குறிப்பார்த்து ஆறு முறை சுட்டிருக்காரு. இறந்து போன அதுல இறந்து போன ஒரு டயர் வந்து அந்த வேலை முடிந்ததும் கம்பீரமாக ஓடாமல் அங்கேயே நின்ற உத்தம் சிங் சுட்டு அப்படியே கம்பீரம் அந்த இடத்துல நின்றுக்கிட்டாரு. என்ன சொல்றாருன்னா, என் நெஞ்சில் கணம் தணிந்தது என்று அறிவித்தார். நெஞ்சில் கணம் தணிந்தது. கோர்ட்டு படியேறிய பொழுது டயர் தூக்கு தண்டனைக்கு உரியவன் அப்படின்றத உத்தம் சிங் சொல்றார். அவன் வந்து தூக்கு தண்டனைக்கு உரியவன், அவன் மரணத்துக்குரியவன் என்றத கோர்ட்ல வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட உத்தம் சிங் என்ற பெயரை வந்து ராம் முகமது சிங் அப்படின்னு சொல்லி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு மனிதர், அப்பாற்பட்டவங்க நாங்க, மதம் என்பது கிடையாது, நாங்க வந்து அதுக்கு அப்பாற்பட்டவங்க. அதனால இன்னும் கோசமா என்ன சொல்றாரு அப்படின்னா, அவன் எப்படி சொன்னானோ ஆங்கிலேயர் அதே மாதிரி இவரு சுட்டோம் சுட்டோம் ஆங்கிலேயனா ஆங்கிலேய மண்ணிலேயே சுட்டோம் நாங்க அப்படி கம்பீரமா சொல்லிட்டு தூக்கு மேடை ஏறினவர் தான் அந்த வீரர் தான். தன்னுடைய ஏன்னா ஆங்கிலேய மண்ணில போயிட்டு புகைக்கவும் கூடாது அப்படின்றத அவர் எண்ணினார். தன்னோட பணத்தை வந்து ஆங்கிலேய மண்ணில் இருக்கக்கூடாது, இந்திய மண்ணில் தான் போய்க்கணும். அது டைம்ஸ் பத்திரிகைகளை வந்து சுதந்திர போராட்ட வீரா வந்து அவர் என்று புகழாரமும் வந்து சொல்லி யானை போல பழி வாங்காமல் ஓய மாட்டார்கள் இந்தியர் என்ற ஒரு அப்பயே வந்து ஜெர்மனி வானொலி வந்து அறிவிச்சு அப்படின்றத நான் ஸோ கண்டிப்பா இது போன்ற வந்து உத்தம் சிங் மாதிரி போன்ற புரட்சியாளர்களை வந்து இன்னைக்கு வந்து பாட புத்தகங்கள் கிடையாது, கல்வி முறைகள்ல வந்து எடுக்கப்பட்டுச்சு. குறிப்பா வந்து இந்த மாதிரி போராட்ட குணமுக்க குணமுள்ள ஒரு புரட்சியாளர்களை வந்து இன்னைக்கு வந்து மறைந்து கொண்டிருக்கோம். நம்ம மாதிரி இளைஞர்கள் வந்து மறைந்து கொண்டிருக்கோம். அதை தாண்டி ஒரு ஒரு நுகர்வோர் கலாச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி புரட்சியாளர்களை நம்ம ஏன் பாடப்புத்தகத்தில் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள எழ வேண்டாமா? கண்டிப்பாக எழ வேண்டும். தொடர்ந்து இது போன்ற மறைக்கப்பட்ட புரட்சியாளர்கள் வந்து எண்ணற்ற புரட்சியாளர் இருக்காங்க. உதாரணமாக அவங்கள நம்ம கண்டெடுத்து அவங்களுடைய போராட்டம் எப்படி இருந்துச்சு, அவங்க எப்படிப்பட்ட தியாகம் செஞ்சாங்க இந்த பிரச்சனைகளுக்காக அப்படின்றத இன்னும் நிறைய புரட்சியாளர்களை பற்றி நம்ம நிறைய பேசுவோம். வாங்க, ஃபேக்ட் டு ஃபேக்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.